Hi friend, வாங்க நம்ம இப்போ கோவக்காய் வச்சு ஒரு ரெசிபி செஞ்சுக்கலாம். நீள நீளமாக இருக்கிற கோவக்காவை வாங்கிக்கோங்க. அதை வந்து நாலாக கட் பண்ணிக்கலாம். இந்த ஓரம் அந்த ஓரம் கட் பண்ணிவிட்டு நாலு நாலாக கட் பண்ணிக்கலாங்க. ஒரு கோவக்காவை கொஞ்சம் தடிமனாக இருந்துச்சுன்னா ஆறாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப இதுவாக இருக்கக்கூடாது, திக்னஸ் இருக்கக்கூடாது. திட்டமான சைஸில் கட் பண்ணிக்கோங்க நீள வாக்கில். இப்போ எல்லா கோவக்காவும் இதே மாதிரியே கட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நீளமாக இருக்கிற கோவக்காவை வாங்கிக்கோங்க. இப்போ எல்லா கோவக்காவும் இதே மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் எல்லாமே கட் பண்ணிட்டேன். நான் அரை கிலோ கோவக்காய் வாங்கி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கால் கிலோவும் செஞ்சுக்கலாம், நம்மளோட தேவைக்கு ஏற்ப செஞ்சுக்கலாம்ப்பா. அகலமான பாத்திரத்தில் காயை சேர்த்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதுலேருந்து ஒரு ஈரத்தன்மை வரும், அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த காயை பிழிஞ்சு ஒரு தட்டில் எடுத்துடுங்க. தண்ணி இருந்துச்சுன்னா வடிச்சிடுங்க, தண்ணி இல்லைன்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப இருக்கக்கூடாது, அதுக்காக தான். பாருங்கள், இந்த சைஸில் தான் இருக்கணும். அதுதான் அதை அந்த உப்பை வந்து எல்லா காய்க்கும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சின்ன ஸ்பூன் இருந்தாக்க ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய ஸ்பூன்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும். வெறும் மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் சொல்கிறாங்க இல்லைங்களா, கலராக வரும் நல்லா, அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு அது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா நான் சொல்கிறதெல்லாம் பெரிய ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறதுனால நல்லா அதுவே கலர்ஃபுல்லாக வந்துடுங்க. கலர் பொடி எதுவும் சேர்க்க வேண்டாம். சாதா மிளகாத்தூள்னால் நீங்கள் கொஞ்சம் கலர் பொடி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கட்டியாக இல்லாமல் திட்டமாக பெசரி விடுங்க. நல்லா நம்ம பக்கோடா சைஸுக்கு வர மாதிரி அந்த பதத்துக்கு பெசரி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காயும் நம்ம போட்ட மசாலாவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம், அதனால் மறுபடியும் போடாதீங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வச்சிடலாங்க. ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து நம்ம கடாயில் எண்ணெய் வச்சுக்கலாம். எண்ணெய் வச்சுட்டு இப்போ இந்த காயை எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். எண்ணெய் காயட்டும், நல்லா சூடேறட்டும். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு போடுங்க. அப்போ தான் அந்த காரத்தன்மையெல்லாம் ஏறும். அதில் எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ அந்த காய் வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து பிரித்து போடுங்க. நீங்கள் அப்படியே மொத்தமாக அள்ளி போட்டிங்கன்னா உதிரியாக வராது. ஒன்று ஒன்றா பிரித்து போடுங்க கையில் எடுத்துகிட்டு. உங்களுக்கு கையில் போட பிடிக்கலைன்னா ஸ்பூனில் கூட ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு உதிரியாக வரும். இல்லைன்னா அப்படியே கொத்து கொத்தாக வருங்க. அதுக்காக தான் நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக போட்டுக்கோங்க. ஒரே இதில் போட்டுற முடியாது, ஒரு ரெண்டு மூணு ஈடாக போட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஈடு போட்டோம், வேவுது. உடனே கலரி விடக்கூடாது. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும் பாருங்க. நல்லா வெந்து வரும், ஸ்கிரிப்பியாக வரும். நல்லா வெந்து அப்புறம் திருப்புங்க. உடனே திருப்புனாலும் மாவு தனியாகவும் காய் தனியாகவும் வந்துடும். அதுக்காக கலர் சேஞ்ச் ஆகி வந்த உடனே திருப்பி திருப்பி விடுங்க கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம். அப்போ தான் வேகும். காயெல்லாம் சீக்கிரம் வெந்துடும் பாருங்க. நல்லா இந்த பதத்துக்கு வந்த உடனே தேவிடுங்க. எடுத்து நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். மறுபடியும் அடுத்த ஈடு போட்டுக்கலாம்ப்பா. போட்டு இதே போல் நல்லா செவந்து வந்த உடனே எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம வெங்காயம் கொஞ்சம் தூவி கருவேப்பிலை பொரித்து எடுத்து போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடும். செம்ம சூப்பராக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் பக்கோடா மாதிரி அப்படியே அருமையாக இருக்கும். நம்ம வெங்காயம் போட்டு செய்கிற மாதிரியே தாங்க இதுவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you.